சொந்தங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை நேற்று போட்ட வீடியோ பதிவில் வந்து பெரும்பாலான சொந்தங்கள் வந்து நிஸ்மா பாப்பா கை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நீ கேட்டது வந்து ரொம்பவே உங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருந்துச்சுங்க. நிஸ்மா பாப்பா நேற்று நம்ம பகுதியில் கூட்டு போயிருந்தா அவங்க கையை பார்த்துட்டு வந்து ராமேஸ்வரம் கொண்டு போய் சொல்லிட்டாங்க. நேற்று நம்ம பகுதியில் வந்து அதிகமான மழைனால அவங்கள வந்து நாளை போங்கன்னு வலி மாத்திரை கொடுத்தாங்க. வலி மாத்திரை கொடுத்துமே பாப்பாவுக்கு வந்து கை வேற தாங்க முடியலங்க. நைட்லாம் தூங்கவே இல்லை, விண்ணு விண்ணுன்னு தெரிச்சுக்கிட்டு. இன்னைக்கு தான் நிஸ்மா பாப்பா நம்ம கூட்டு போகலான்னு இருக்கிறோம். நீங்களே வந்து கையை பாருங்களேன், பாப்பா கையை.
கையை பார்க்குறதே பயமால இருக்கு சனி.
ரொம்ப ஒரு யானை கை கணக்கா வீங்கிருச்சு, ஒண்ணுமே செய்ய முடியல பிள்ளைக்கு.
சினிமா என்ன கடிச்சிருக்குன்னு உனக்கு தெரியுதா?
சேத்து பூச்சி கடிச்சிருக்குமா மச்சான்?
சேத்து பூச்சி தாம்மா கடிச்சிருக்கு.
சேத்து பூச்சி கடிச்சாலும் உங்களுக்கு கொது கொதுன்னு புண்ணாகும்ல.
கொது கொதுன்னு புண்ணாகுமா? அது சொரிய சொரிய தான் புண்ணாகும். பாப்பாவுக்கு வந்து கையில் வீக்கமாக இருக்கிறனால அவனால் சொரிய முடியாமல் இருக்கிறா.
அதான் கல்லு கல்லு.
அதனால தான் வந்து புண்ணாகாமல் வீங்கிக்கிட்டு இருக்கு. சேத்து பூச்சி கடிச்சாதான் இப்படி செவந்துக்கிட்டு இப்படி ஒவ்வொரு இடங்கள்ல நீர் கோர்த்துக்கிட்டு இருக்கும்.
ஆத்தாடி.
சேத்து பூச்சி தான்.
சரி, என்ன செய்வாங்க இத ஆஸ்பத்திரியில?
என்ன செய்வாங்க? ஊசி போடுவாங்க, மாத்திரை மருந்து தான் கொடுப்பாங்க.
ம்.
சின்ன பிள்ளைனால இப்போ ஊசி போடுறாங்களான்னு கூட தெரியலை.
ம்.
மாத்திரை மருந்து தான் கொடுப்பாங்க. கை ரொம்ப ஏக்கமாக இருக்குது, ரொம்ப வலிக்குதாக்கும்டா. பாவம் புள்ள விடிய விடிய தூங்கலைங்க. வெண்ணு வெண்ணுன்னு தெரிச்சு கத்திட்டு கிடந்தா. நெஞ்சிலேயே போட்டு தான் தூங்க வச்சுருந்தேன். நிஸ்மாக்கு தானே ஏதாட்டும் ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. என்னம்மா?
ஆமா. சொந்தங்களை எல்லாருமே நிஸ்மா பாப்பா கையை பார்த்துருப்பீங்க. எங்க வீட்டை சுத்தி முழுவதுமே தண்ணி நிக்கிறனால சேத்து பூச்சி தான் கடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். உங்களுக்கு நிஸ்மா பாப்பா கையில என்ன கடிச்சிருக்குன்னு தோணுதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு நாங்க நிஸ்மா பாப்பா ராமேஸ்வரம் கொண்டு போறோம். ராமேஸ்வரம் கொண்டு போயிட்டு வந்ததுக்கப்புறம் கை எப்படி இருக்குன்னு அடுத்த வீடியோ பதிவுல சொல்றேங்க.
சொந்தங்களே, உங்கள் எல்லாத்துட்டையுமே ஒரு சின்ன உதவி. இதுக்கு முன்னாடி லைவ் பண்ணும்போது சொல்லியிருந்தேன். லைவ் வீடியோவில் வந்து நம்ம எவ்வளோ தான் சொல்லியிருந்தாலும் எல்லாருக்கும் முழுமையாக போய் சேருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சேராது. ஏன்னா லைவ் நம்ம போடும்போது வந்து ஸ்டார்டிங்கில் இருந்து பார்க்குறவங்களும் இருக்காங்க, இல்லை இடையில வர்றவங்களும் இருக்காங்க, முடிவில் வர்றவங்களும் இருக்காங்க. அதனால் நம்ம சொன்ன ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே முழுமையாக சேராது. அதனால தான் இந்த ஒரு வீடியோ பதிவு வந்து நம்ம பண்ணுறோம். என்ன உதவி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து நம்ம நிஸ்மா பாப்பா தலையை குறித்து தான். நம்ம நிஸ்மா பாப்பாவுக்கு வந்து தலையில் உள்ள முடி கொட்டி ஒரு 3 வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சுங்க. சரி, 3 வருஷம் தானே இருக்கும்?
3 வருஷம் ஆச்சு.
3 வருஷமா 4 வருஷமா?
3 வருஷம்.
3 வருஷமா? 3 வருஷம் ஆயிருக்குங்க. ஒரு 2 வருஷம் தொடர்ந்து நாங்கள் வைத்தியம் பார்த்தோம். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு நாங்கள் போகாத இடங்கள் கிடையாது. இங்கிலீஷ் மருத்துவம் பார்த்தோம், நாட்டு மருத்துவம் பார்த்தோம். ஆனால் எதுலேயுமே வந்து நிஸ்மா பாப்பாக்கான பலன் கிடைக்கல. அது போக நம்ம அன்றாட கூலிக்கு போய் தான் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில் நம்ம அன்றாட சாப்பிட்றதா, இல்லை நம்ம வாங்கிய கடன்களை அடைக்கிறதா, இல்லை பிள்ளைகளுக்கான பிரச்சனையை சரி பண்ணுறதா, ஆனால் அதை நோக்கி ஓடிக்கிட்டு தான் இருந்தோம். ஆனால் இந்த நிலமையில நம்ம போன இடங்கள்லாம் வந்து நம்ம பணம் தான் வீணாக போனது மாதிரி இருந்துச்ச ஒழிய பிள்ளைகளுக்கான ஒரு எதுவுமே கிடைக்கல. நம்ம அது எந்த வேலிசனுமே கிடையாது.
வேலிசனே இல்லை.
ஆனால் வந்து இப்போ எங்களுக்கு வந்து ஒரு வருஷம் இருக்குமா இப்போ நம்ம வைத்தியத்தை விட்டு?
இருக்கும். 6-7 மாசம் இருக்கும்.
ஒரு வருஷம்,
6-7 மாசம் இருக்கும்.
6-7 மாதம் தான் இருக்கும். இப்போ கடைசியாக நம்ம பார்த்தது கூட நாட்டு மருந்து தான் நம்ம பார்த்தோம். என்னம்மா, நாங்கள் வந்து ஒரு 6-7 மாதம் ஆயிடுச்சுங்க பாப்பாக்கான வைத்தியம் பார்க்குறத விட்டு. கடைசியாக பார்த்தது நாட்டு மருந்து தான். ஆனால் நாட்டு மருந்துலுமே எங்களுக்கு எந்த ஒரு பலனுமே கிடைக்கலங்க. அதுக்கப்புறம் தான் அந்த வைத்தியத்தை நாங்கள் விட்டோம். இப்போ வந்து வைத்தியம் பார்க்குறதுக்கு ஆசைப்படுறோம். ஏன்னா பாப்பாவுக்கு அந்த ஒரு ஏக்கம் வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு பிள்ளைய சேட்டை பண்ணால் ஒரு தகப்பனா ஒரு தாயாக வந்து நம்ம கண்டிப்போம்ல, அந்த ஒரு விஷயத்தையெல்லாம் நிஸ்மா பாப்பா என்ன நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நம்மள்ட்ட தலை முடி, நம்ம தலையில் முடி இல்லாதனால தான் நம்மளை வெறுக்கிறாங்களோ, நம்மளை பேசுகிறாங்களோ, அடிக்கிறாங்களோ, இப்படி அவங்களுக்குள்ள மனசு ஒரு தாட்டு ஏற்பட்டுருச்சுங்க. நிஸ்மா பாப்பானால தான் தியா பாப்பாவுக்கு கூட செனி கூட
நான் கூட பூ வைக்கிறது இல்லை சொந்தங்களே. அதை நினச்சிக்கிட்டு ஒரு மாதிரி நினச்சிக்கிட்டு நீங்கள் மட்டும் பூ வைக்கிய, நீங்கள் மட்டும் குசி குத்துறிய, தலையில சடமாடி மாற்றி அப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டு அது நம்மளுக்கு கேட்கும்போது மனசுக்கு ஒரு இதாக இருக்கும். அதனாலதான் பூவே நாங்கள் வைக்க மாட்டோம்.
ஒரு திருவிழான்னு வரும்போது கூட ஆசைப்பட்டு ரெண்டு பேரும் ஆளு கொஞ்சம் பூ வைப்பாங்க. ஆனால் நிஸ்மா பாப்பாவை பார்க்கவுமே அந்த பூவை எடுத்து போட்டுருவாங்க. இப்படி எங்களுக்குள்ள இந்த நிஸ்மா பாப்பானாலேயே வந்து இப்போ தியா பாப்பா ஆசைப்படுறதையும் செய்ய முடியலை, செனி ஆசைப்பட்ட ஒரு விஷயத்த பண்ண முடியலை. ஏன்னா நிஸ்மா பாப்பா வாய் திறந்து வாய் திறந்து கேட்க ஆரம்பிச்சிடுறா. அப்போ நம்ம ஒரு தகப்பனா ஒரு தாயா அந்த பிள்ளை வந்து ஏங்குற ஒரு விஷயத்தை நினைக்கும் போது எவ்வளோ ஒரு வலிகள் இருக்கும். அதனால தான் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா வந்து உங்களால் முடிஞ்ச வரையே சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணீங்கன்னா நானும் என்னால் முடிஞ்ச வரையும் சர்ச் பண்ணுறேன். ஒரு தெளிவான ட்ரீட்மெண்ட்டுக்கு போனோம்னா பலன் கிடைக்கணும். இதை எதுக்கு நான் சொல்கிறேன்னா வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விஷயங்களுக்கு போயிருப்பீங்க, சரியாக இருக்கும். ஆனால் வந்து நிஸ்மா பாப்பாக்குள்ள பிரச்சனை வேறங்க. பூச்சிக்கடிலாம் கிடையாது. பூச்சிக்கடினா வந்து நம்மளுக்கு பிட்டு பிட்டா தலையில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் முடிகள் அரிச்சு லேசான சொட்டைகள் தான் இருக்கும். அதுக்கு நீங்கள் போயிருப்பீங்க, சரியாக இருக்கும். ஆனால் நிஸ்மா பாப்பாக்குள்ள பிரச்சனை வேறு. அவளுக்கு தலையில் முடி கிடையாது, புருவத்தில் முடி கிடையாது, கண் இமையில் முடி கிடையாது. இப்படி முடி இருக்கிற பகுதி எல்லாமே அவளுக்கு முடி கிடையாதுங்க. அதனால அவளுக்கு பார்க்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டை வந்து ஒரு பெருசாக தான் நம்ம பார்க்கணும். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு இடத்துக்கு போயிருப்பீங்க, உங்களுக்கு குணமாக இருக்கும், அதனால அதை ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க. இதை எதுக்கு சொல்கிறேன்னா வந்து ஆரம்பத்தில் வந்து நம்ம நிஸ்மா பாப்பா குறித்து நான் பண்ணும்போது வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்தவங்க போன மருத்துவமனையை தான் பகிர்ந்துக்கிட்டீங்களே ஒழிய வந்து நிஸ்மா பாப்பாக்கான மருத்துவமனைகளை யாருமே பகிர்ந்துக்கிறல. எல்லாருமே அந்த பூச்சிக்கடி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை தான் சொல்கிறீங்க. இப்போ நிஸ்மா பாப்பாக்காக வந்து இலங்கையில இருந்தே ஒரு சித்த மருத்துவர் வந்து மருந்து கண்டுபிடிச்சிட்டு வந்தார். ஒரு மாதத்துலேயே சரியாயிரும். ஆனால் அந்த மருந்து கூட நிஸ்மா பாப்பாவுக்கு வேலை செய்யலை. அப்போனா அவங்களுக்கு இன்னமும் ஆழமாக வந்து நம்ம ஒரு தெளிவான ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அப்படி பண்ணால் தான் சரியாக வரும். இப்போ உங்கள்கிட்ட நான் காசோ பணமோன்னு கேட்டு உதவலை. கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு சில அனுபவங்கள் இருக்கும், எனக்கும் ஒரு சில அனுபவங்கள் இருக்கும். அது மூலமாக கொஞ்சம் சர்ச் பண்ணி நம்ம போகக்கூடிய இடம் வந்து நல்ல இடமா இருந்தால் நம்ம நிஸ்மா பாப்பாக்கான ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட்டு கிடைக்குங்க.
ஏன்னா நான் அன்றாட தான் கூலிக்கு போகிறேன். அதனால் என்னுடைய பணத்தை நான் உழைச்சி உழைச்சி நான் சும்மா அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு ஒரு இடத்துக்கு போய் நான் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. அதனால் நான் இனி ட்ரீட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால், என்னுடைய பணம் போகிறதா இருந்தால் என் பிள்ளைகளுக்கு ஒரு பிரயோஜனமாக போகணும். ஏன்னா எனக்கு 3 பெண் குழந்தைகள் ஆகிட்டு இனி அவங்களுக்கு நல்லது பார்க்கணும், கெட்டது பார்க்கணும். நான் நிஸ்மா பாப்பாவுக்கு மட்டுமே ஓடிக்கிட்டு இருந்தேன்னா இந்த 2 பிள்ளைகளுடைய வாழ்வாதாரம் கெட்டு போகும். அதனால் உழைக்கக்கூடிய பணம் வந்து பிரயோஜனமாக என் பிள்ளைக்கு ஒரு நல்ல ஒரு மருந்தாக அமையணும்னு நினைக்கிறேங்க. முடிஞ்ச வரையும் நீங்களும் சர்ச் பண்ணுங்கள், நானும் சர்ச் பண்ணுறேன். என்னம்மா?
ஆமா.
ஆமாம். ஏன்னா வந்து இது நாங்கள் லைவில் வந்து சொல்லியிருந்தோம், பெரும்பாலும் பேருக்கு போய் சேர்ந்துருக்காது. ஆனால் அதை தனித்துவமாக ஒரு வீடியோ பண்ணுறதா சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் தனித்துவமாக வீடியோ பண்ணியிருக்கோம். இந்த ஒரு வீடியோ பதிவை பார்த்துட்டு என் சொந்தங்களாகிய நீங்கள் வந்து எனக்கு ஒரு நல்ல பதில் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் போன சின்ன விஷயத்தில் குணமாக இருக்கும். நிஸ்மா பாப்பாக்குள்ளது பெரிய விஷயம். அதனால தான் நான் திரும்ப திரும்ப இந்த ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஒரு தெளிவான இடமா பார்த்து எனக்கு சொல்லுங்கள். பிள்ளைகளுக்கு நிஸ்மா பாப்பாவுக்கு முடி வளரணுங்க. என்னடா தங்கம், முடி வளரணும்ல, பூ வைக்கணும்ல, குசி சடை மாட்டி போடணும்ல, வாய் தரம் சொல்லு.
இந்த அக்காவுக்கு பாரு. சரி அழுகிறீங்களா? சரி சரி.
உனக்காக தான் அப்பா பேசிக்கிட்டு இருக்கேன். முடி வேண்டாமா? ஆ, சவுண்டா சொல்லு. முடி வளர்ந்துச்சுன்னா என்ன செய்வ?
ஆ, வலிக்குது. இந்த மழை வருது ஒரு மாடு.
ஆ ஆ, மாடல் சிற போடுவீங்களா தா யாத்தே தங்கம்? வேற குசி சடை மாட்டி மாட்டுவீங்களாக்கு? இவ்வளோ ஆசைகள் இருக்காக்கு. சரி, முடி வளர்ந்துரு. என்னம்மா, நம்ம சொந்தங்கள்ட்ட சொல்லியிருக்கேன் சரியா?
சரி சரி.
அவங்க ஏதாட்டும் ஒரு தெளிவான இடம் சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். என்னம்மா, சரியா?
இந்த
ஏன்னா அப்பாட்ட சொன்ன எல்லாருமே அந்த பூச்சி கடைக்கு வந்து சரி லேசாக அந்த பொட்டு பொட்டு அரிச்சிருக்கும்லம்மா, அப்படி வைத்தியம் பார்த்தவங்க தான் பெரும்பாலும் பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் பாப்பாவுக்கு முழுமையாக கண் இமையில இருந்து முடி கொட்டிருச்சுலம்மா. அப்போனா அது வேற ஒரு தாக்கம் தான். அது பூச்சி அடின்னு சொல்ல முடியாது. பூச்சி அடின்னு சொல்கிறது வந்து லேஸ் லேசாக ஒவ்வொரு இடங்கள்ல அரித்து அசிங்கமாக தெரியும். அதுக்கு தான் எல்லாருமே ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருக்காங்க. ஆனால் பாப்பாவுக்கு அப்படி ஒரு பிரச்சனை கிடையாது. அவளுக்கு முடி ஆரம்பத்தில் கொட்டும் போதே முழுமையாக தான் கொட்டுச்சு. கேப்பு அதிகமான கேப்புகளாக தான் ஒரு மொட்டை ஓட்டேன். அதனால நிஸ்மா பாப்பாவுக்கு வந்து தெளிவாக தான் பார்க்கணும். இனி நம்ம வந்து அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி போகக்கூடாது. ஏன்னா நம்ம இப்படி போய் தான் நம்ம எல்லா காசையுமே இழந்திருக்கோம்.
இந்தா இருக்குண்டா.
நம்ம அன்றாட தான் உழைச்சி குடும்பத்தை வழி நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில் மறுபடியும் வந்து அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு ஒரு இடத்துல போய் நிற்க முடியாது. இன்னொரு விஷயம், 3 கை குழந்தைங்க, யாரையும் யாரையும் நம்பி விட்டுட்டு போக முடியாது. எல்லாத்தையுமே எங்கே போகிறோமோ அங்கே இழுத்துட்டு போயிட்டே தான் இருக்கணும். அப்படி சூழ்நிலையில் இருக்கும்போது பிள்ளையும் பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும்ல.